அனைவருக்கும் வணக்கம். இது வந்து வேப்பந்தழை, கொஞ்சம் கசக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிடுங்க. ரெண்டாவது, இப்போ வந்து நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. வெறும் ஃப்ரூட்ஸு, ப்ரெட்டு, எக்கு, ஒரு பொரியல், ஒரு துவையல், அப்புறம் காலையில் ஒரு ஃப்ரூட்ஸு ஜூஸு, அதாவது வெள்ளை பூசணிக்காய் அப்படியே பச்சையாகவே மிக்சியில் அடித்து காலையிலேயே குடிச்சிடுறது. அப்புறம் என்னென்ன இந்த மாதிரிலாம் கிடைக்குதோ, சுரக்காய் ஜூஸு, கோவக்காய் அந்த மாதிரியெல்லாம் நிறைய எடுத்துக்கிறது. அரிசி சாப்பாடு, நான்வெஜ்ஜு, போண்டா, பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி எல்லாருமே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு ஒரு 2-3 மாதத்துலேயே கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தொப்பை இருக்கா, 14.5 கிலோ கம்மியாக இருக்குது. அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான், பரீட்சை எழுதுனா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம முயற்சி எடுத்தால் தான் அது அந்த நோக்கம் வெற்றி அடையும். அனைவரும் அது போக நம்ம கொஞ்சம் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செஞ்சோம்னா ரிசல்ட் கண்டிப்பாக நிச்சயம் நீங்களும் செய்வீங்கன்னு எதிர்பார்க்குறேன். நன்றியுடன் உங்கள் Last bench colourglass. அனைவரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உடம்பு ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கலாம். நான் ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக போனதே இல்லை, 2-3 டைம் தான் போயிருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம தொப்பை குறைக்கிறதுக்கு, உடம்பு குறைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, இது வேப்பந்தழை காஞ்சிரும், அதனால் அது சாப்பிடுவேன். தொப்பை குறையிறதுக்கு, உடம்பு குறையிறதுக்கு மட்டும் இல்லை, உடம்பு ஆரோக்கியத்துக்கும் தான். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு டயர்டாகும், பசி எடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கோம். பசி எடுக்கும்போது ஏதாவது ஒரு எக்கோ, பாயில்டு எக்கோ, இல்லை கொஞ்சமாக சிக்கனு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொண்டு போவேன், ஒரு ப்ரெட்டு அந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த பசி அடங்கிடும். முதல்ல கஷ்டமாக இருக்கும், ஒரு வாரம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு அது அப்படியே உடம்பு வந்து அடாப்ட் ஆகிக்கும். நம்ம வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக அனைவரும் ஃபாலோ பண்ணுங்கள். உடல் நலனை கண்டிப்பாக நீங்கள் பேணி காக்கணும். அது மட்டும் இல்லை, இயற்கையான உணவு முறைகளை சாப்பிட்டு பழகுங்க. தர்பூசணி இந்த மாதிரி பழங்கள்லாம் நிறைய இப்போ கிடைக்குது. அந்த மாதிரி முலா முலா அந்த மாதிரி எல்லாம் அதில் தயவு செஞ்சு சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸு எல்லாமே எடுத்துக்கோங்க. உடம்பை நம்ம நல்லபடியாக பார்க்கலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அனைவருக்கும் நன்றி. எப்போதும் நான் சொல்லிகிட்டே தான் இருப்பது.